சிவகங்கையின் ஒரு நாள் மன்னர் குப்பமுத்து ஆசாரியின் 226ஆம் ஆண்டு குருபூஜை விழா. காளையார் கோவில் அவரது திருவுருவப் படத்திற்கு தலைவர்கள் மலர் தூவி மரியாதை. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் அமைந்துள்ள சொர்ண காளீஸ்வரர் ஆலயத்திற்கு மாமன்னர் மருதுபாண்டிய சகோதரர்களின் விருப்பப்படி கோவில் தேர் அமைத்துக் கொடுத்தவர் குப்பமுத்து ஆசாரி. அவரின் விருப்பப்படி தேரோட்டம் அன்று ஒரு நாள் மன்னராக குப்பமுத்து ஆசாரி அறிவிக்கப்பட்டார். அவர் தேரோட்டத்தில் தேரில் அமர்ந்து வந்த மன்னர் குப்பமுத்து ஆசாரி எதிர்பாராத விதமாக நிலை தடுமாறிய தேரிலிருந்து கீழே விழுந்து தேர் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்தார். அவரின் தியாகத்தை போற்றும் விதமாக ஆண்டுதோறும் அவர் உயிர் நீத்த ஜனவரி 23ஆம் நாள் குருபூஜை விழாவாக சமுதாய மக்களால் போற்றப்பட்டு வருகிறது. இன்று குப்பமுத்து ஆசாரியின் 226ஆம் ஆண்டு குருபூஜை விழா காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆலயம் எதிரே அமைந்துள்ள திடலில் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்நாதன் உட்பட பல்வேறு அரசியல் பிரமுகர்களும் அச்சமுதாய மக்களும் குப்பமுத்து ஆசாரியின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அப்போது ஒரு நாள் மன்னர் குப்பமுத்து ஆசாரிக்கு தமிழக அரசு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் எனவும் அவரது நினைவு தினத்தை அரசு விழாவாக தியாகம் திருநாளாக அறிவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
24வது மடாதிபதி திருவண்ணாமலை சார்ந்த பெரியவர் அவர்களே, உங்களையும் பாசத்திற்குரிய ஜெகத்குரு ஸ்ரீ ஆதி சிவலிங்கம் நாரத குருசாமிகள் ஆதீனம் 39வது மடாதிபதி திருநெல்வேலியை சார்ந்த பெரியவர் அவர்களே, பிரம்மஸ்ரீ சிற்பி கலாநிதி பத்மஸ்ரீ எம் முத்தையா ஸ்தபதி சென்னையைச் சேர்ந்த பெரியவர் அவர்களே, நல்ல ஆதரவு தருக தருக எங்கள் குப்பமுத்து ஆச்சாரியார் ஐயா அவர்களுக்கு. ஸ்தபதி சேது நாகராஜன் வடபழனியைச் சேர்ந்த ஆச்சாரியார் பெருமக்களுக்கும் பாசத்திற்குரிய அன்னார் கண்ணன் சரிங்க. ரே காளீஸ்வர குருக்கள் ஸ்தானீகம் காளையார்
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த விழாவுக்கு சிறப்பாக சங்கத்தின் சார்பாகவும் விஸ்வகர்ம குலத்தின் சார்பாகவும் அனைவரையும்
அவர்களுக்கு வஸ்திர தானம் வழங்கப்பட இருக்கிறது. சிவனடியார்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்பு
சேர்மன் அண்ணன் அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்கிறேன்.
மாடுபிடி வீரருக்கு பண்பாட்டு பாராட்டு விழா நடத்திய அமெரிக்கா டெக்சாஸ் ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை. அமெரிக்கா ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஆராய்ச்சிக்கான தனி இருக்கை அமைத்துக் கொடுத்த ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை டெக்சாஸ் என்ற அமைப்பின் சார்பாக பண்பாட்டு பாராட்டு விழா நாட்டரசன் கோட்டையில் நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை டெக்சாஸ் அமெரிக்கா அமைப்பின் சார்பாக முதல் பரிசு பெறும் மாடுபிடி வீரருக்கு நாட்டு மாடு பசுவும் கன்றும் வழங்கப்பட்டு வருகின்றது. நான்காம் ஆண்டாக இன்று நாட்டரசன் கோட்டையில் அவ்வமைப்பின் தலைவர் திரு ஷாம் கண்ணப்பன் அவர்கள் KNMN இல்லத்தில் இவ்வாண்டிற்கான பண்பாட்டு பாராட்டு விழா நடைபெற்றது. உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் அதிக மாடுகளை தழுவி இந்த ஆண்டிற்கான தமிழக அரசால் முதல் பரிசு பெற்ற வீரராக அறிவிக்கப்பட்ட கருப்பாயூரணி கார்த்திக் அவருக்காக நடைபெற்ற பாராட்டு விழாவில் அவருக்கு தமிழ் பண்பாட்டினை மெய்ப்பிக்கும் வகையில் அவரது குழுவினருடன் நேரடியாக அழைத்து நாட்டு மாடு பசுவும் கன்றும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை டெக்சாஸ் அமெரிக்கா அமைப்பின் தலைவர் தலைமை தாங்கினார். சிவகங்கை மவுண்ட் லிட்ரா ஜி சீனியர் செகண்டரி பள்ளி தலைவர் பால கார்த்திகேயன் முன்னிலை வகித்தார். விழாவிற்கான ஏற்பாடு ஆய்வுகள் இருக்கை செயலாளர் பெருமாள் அண்ணாமலை, பள்ளி பொருளாளர் கலைக்குமார், கருப்பாயூரணி முனிசாமி, மீனாட்சி அக்ரோ மேலாளர் கண்ணன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். தமிழக அரசால் முதல் பரிசு அறிவிக்கப்பட்ட வீரர் கார்த்திக் அமெரிக்காவைச் சேர்ந்த அமைப்பினரால் நடத்தப்பட்ட விழாவினை தமிழர் வாளர்கள் பலரும் வெகுவாக பாராட்டினர்.
ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை என்பது நம்முடைய பாரம்பரியத்தையும் நம்முடைய பண்பாட்டையும் மீண்டும் இந்த உலகம் முழுவதும் அறிய செய்வதற்கான ஒரு முயற்சி. ஏற்கனவே பல்வேறு பல்கலைக்கழகத்தில் இந்த தமிழ் இருக்கை என்று அமைக்கப்பட்டிருந்தாலும் அது இலக்கிய இலக்கண திறனாய்வுகளோடு நின்றுச்சு. இவங்களுடைய முயற்சி மட்டும்தான் நம்முடைய வாழ்வியலையும் நம்மளுடைய கலாந்தொட்டு நம்ம செய்து வந்திருக்கக்கூடிய பண்பாட்டு நெறிமுறைகளையும் ஆய்வு செய்யக்கூடிய அமைப்பாக இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டெக்சான் மாகாணத்தில் இருக்கிற ஹூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கான ஒரு இருக்கையை வெற்றிகரமாக அமைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய பொருட்செலவில் இதுக்கு தமிழக அரசு மிகச்சிறந்த உதவியை செய்திருக்கிறது. நம்முடைய சிவகங்கை மாவட்ட அமைப்பாளர் என்ற முறையில் இந்த நிகழ்ச்சியை மாடுபிடி வீரர்களுக்கு வருடந்தோறும் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்துகிட்டு இருக்கிறோம். இது எதற்காக அப்படின்னா அவருடைய வாழ்வியலுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு முயற்சியாக ஹூஸ்டன் தமிழ் இருக்கையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா சாம் கண்ணப்பன் ஐயா அவருடைய முயற்சியினாலே ஆலோசனையினாலே இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஒவ்வொரு வருடமும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல யார் அதிகப்படியான மாடுகளை ஏறு தழுவி அந்த வெற்றி பெறக்கூடிய வீரராக தமிழக அரசு அறிவிக்கிறதோ அவர்களை இல்லம் தேடி சென்று அழைத்து வந்து அவர்களை கௌரவித்து இந்த நாட்டு மாடு, அது ரொம்ப முக்கியம், நாட்டு மாடு கன்றோடு அவர்களுக்கு வந்து பசுமாடை வழங்குகிறோம். இது நான்காவது ஆண்டுகளாக இந்த முறை இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு சிறப்பாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு ஐயாவுடைய 82வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது இல்லத்திலே இந்த இடத்துல வச்சு நாங்கள் வழங்குவதை இந்த ஹூஸ்டன் தமிழ் இலக்கியனுடைய இங்கே சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர் என்ற முறையில் நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹூஸ்டன் தமிழ் இருக்கையினுடைய ஆய்வுகள் தொடர்கின்ற பொழுது எப்படி இன்னைக்கு கீழடி வெளியிலே வந்திருக்கிறதோ அதுபோல நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு கூறுகள் இந்த உலகமெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே நடைபெறும் என்பது உண்மையான விஷயம். நன்றி. பாலகார்த்திகேயன்.
சிவகங்கை மாவட்ட பொறுப்பாளர், ஹூஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை.
என் பெயர் சொக்கலிங்கம் சாம் கண்ணப்பன். என்னுடைய தம்பி நாராயணன். நாங்கள் ஹியூஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கை அமைத்திருக்கிறோம். அதன் மூலம் இன்று நண்பர் கார்த்திக் வீரர் அவருக்கு இந்த பசுமாட்டையும் கன்றையும் கொடுப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியோடு அன்பாக அளிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிவகங்கையில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 128ஆம் ஆண்டு பிறந்த தின விழா முக்கிய பிரமுகர்கள் மாலையிட்டு மரியாதை செலுத்தினர். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாளான ஜனவரி 23ஆம் தேதியை ஒற்றுமை தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு அமைந்துள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் 128ஆம் ஆண்டு பிறந்த தினத்தினை முன்னிட்டு அவரது சிலைக்கு ஆசிரியர் பகிரதன் நாச்சியப்பன் தலைமையில் சிவகங்கை நகரின் முக்கிய பிரமுகர்கள் மாலையிட்டு மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கும் பேருந்தில் பயணம் செய்த பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.